காலிஃப்ளவர் 65 பார்க்க போகிறோம். நம்ம வந்து காலிஃப்ளவரில் பக்கோடா பார்த்துருந்தோம். இப்போ வந்து 65 பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகு ஜீரகம் அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் 60 மசாலா தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து பெரிய ஸ்பூனால் போடுறேன். இது ரெண்டும் தான் வந்து அதனுடைய காரம் வந்து எடுத்து காமிக்கிறதுக்கு. இப்போ வந்து 2.5 ஸ்பூன் மாதிரி ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2.5 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஃபுல் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து நான் வெந்நீரில் ஒரு 1/2 அன் ஹவர் போட்டேன். நல்லா கொதிக்கிற வெந்நீரில் ஒரு 1/2 அன் ஹவர் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நான் போட்டிருக்கேன். நல்லா தண்ணியில் போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணிங்க. தண்ணியாக வச்சிங்கனாக்கா 65 வந்து வராது.
நல்லா நான் தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா இதை ஒன்றோட கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் ஒரு 1.5 ஸ்பூன் இதில் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான், எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி கலந்துட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு பொரிக்கும்போது ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அவ்வளோதான். மசாலா போட்டு நல்லா ரெடி பண்ணியாச்சு. உப்பு வந்து காலிஃப்ளவரில் ஏற்கனவே வந்து அரை உப்பு போட்டிருப்பீங்க. அதனால் நீங்கள் திரும்பி இந்த மாதிரி மசாலா சேர்க்குறப்ப கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் பொரிச்சிக்கலாம். அப்போ இதுக்கும் தேவையான அளவு ஃபுல்லாக உப்பு போட்டுட்டிங்கன்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். அதான் இது ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். ஏன்னா தண்ணி விட்டுடும், அதனால் ஒரு 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷம் ஊறட்டும். எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூரம் தூரமாக போடுங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கனால ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லளவு வெந்துருச்சு. நல்லா கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் டைம் எடுக்கும், உடனே வந்து ரெடி ஆகாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகட்டும், பார்க்கலாம். ஓகே, பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
65 ready. Cauliflower 65. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் share பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.